السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم أو كالذي مر على قرية وهي خابية على عروشها قال أنا يحيي هذه الله بعد موتها فأماته الله مئة عام ثم بعث قال كم لبست قال لبست يوما أو بعض يوم قال بل لبثت مئة عام قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم إن الله يبعث لهذه الأمة على رأس كل مئة سنة من يجدد لها دينها أو كما قال عليه الصلاة والسلام على وجه أهل العالم نقل الله عن مريم الله الله بوي قوتي بخند بناك ويرد ميلانا كنمني محمد الرسول الله صلى الله عليه وسلم أورك الميدم أورك الفرسطة ما نتولى أورك الكرمبة تارك تارك நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக புனிதம் நிறைந்த ரமலானுடைய இந்த முதல் நாள் நிறைவிலே இன்றைய தினம் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக அல்லாஹ் நம்முடைய நோன்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய பகல் வணக்கங்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக நம்முடைய திலாபத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய இரவு வணக்கங்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக சுண்ணத்தான நஃபிலான சரலான நாம் செய்த அனைத்து விவாதத்துகளையும் அல்லா கபூல் செய்து நிறைவான நல்ல கூலி எல்லாம் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக இன்னும் நிறைய நிறைய ரமவானுடைய நாட்களில் ஆரோக்கியத்தோடு நிறைய அமல் செய்கிற நல்ல நசீபையும் வாய்ப்பையும் அல்லா நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக இன்றைய தினம் தரா நாம் ஓதிய கேட்ட அனைத்து அருள்மறை இறைவசனங்களின் நிறைவான நல்ல கூலியை எல்லாம் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அன்புரிவானாக குரானுடைய அமலை வாழ்க்கை எல்லாம் நமக்கு தந்தருவானாக குரானுடைய ஷகாத்தை அல்லா நமக்கு சொந்தமாக்கி தருவானாக மூங்கின்களே இங்கு ஓதப்பட்ட சூரத்துல் பக்கரா பக்கரா சூராவை நாம் இன்றைய தினம் நிறைவு செய்திருக்கிறோம் குரானில் சூரத்துல் பக்கரா முதல் சூரா இந்த ஒரு இருக்கும் பெரிய குரானுடையிலேயே தான் இரண்டரை திசுகள் கொண்ட இந்த சூறத்துள் பக்கராவிலே குறிப்பாக அல்லாஹ் ஒரு நான்கு சரித்திரங்களை அல்லாஹ் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் பொதுவாக குரானை பொறுத்தவரையில் சரித்திரங்களை சொல்லுகிற சம்பவ நூல்கள் அல்ல ஆனாலும் குலானில் நிறைய வரலாறுகள் பதிவு செய்யப்படும் கடந்த காலத்தினுடைய வரலாறுகள் நபிமார்களுடைய வரலாறுகள் சாதிகளுடைய வரலாறுகள் நல்லவர்களுடைய வரலாறுகள் பாவிகள் அல்லாஹுக்கு எதிராக நின்றவர்கள் பணத்தால் படை பலத்தால் உடலால் இப்படி உலகத்தின் அல்லாஹுவின் அருளை பெற்றவர்கள் அவனுக்கு மாறு செய்து அல்லாஹுக்கு எதிராக நின்ற காரூன் போன்ற மிக மோசமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களுடைய வரலாறுகளையும் அல்லாஹ் குர்ஹானில் வரலாறாக குறிப்பிடுவான் குரான் என்பது வரலாற்று நூலில்லை என்றாலும் கூட படிப்பினைகளும் பாடங்களும் இந்த உண்மத்திற்கு இருக்குமானால் அது தேவைப்படுகிற பொழுது தேவையான அளவிற்கு தேவையான இடத்திலே மாத்திரம் அல்லாஹ் அந்த வரலாறுகளை குறிப்பிடுவான் அப்படி சூரத்துல் பக்கராவில் அல்லாஹுவினுடைய பிரம்மாண்டமான அத்தாட்சிகளை அவன் வல்லமையை அவன் சக்தியை அவன் ஆற்றலை வெளிப்படுத்துகிற நான்கு வரலாறுகளை சூரத்துல் பக்கராவில் மிக முக்கியமாக குறிப்பிடுகிறார் அந்த நான்கு வரலாறுகளும் மரணித்து விட்டதற்கு பின்னால் உயிராக்குவது சம்பந்தமான அற்புதங்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் நடத்திய வரலாறு இந்த மகராங்கிற அந்த மாடுங்கிற சம்பவத்தினுடைய பின்னணியிலையும் இறந்து போன ஒருவனை அல்லாஹ் உயிராக்குவார் அதே மாதிரி இப்ராஹிம் அலிகாறை இறந்து போனவங்களை நீ எப்படி அல்லாட்ட கேட்டப்போ அல்லாஹா ஒரு நான்கு பறவையை பிடிச்சி அறுத்து நான்கையும் நான்கு மலைகளில் வைங்க அது எப்படி மறுபடியும் உயிர் பட்டு அந்தந்த உறுப்புகள் அந்தந்த பறவையோடு போய் சேருதுன்னு பாருங்க அல்லாஹ் சொன்னார் நான்கு பறவைகளுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்ததாக இப்படி ஒரு வரலாறு அல்லாஹ் குறிப்பிடுகிறான் மரணத்திற்கு பயந்து ஒரு ஊர் கூட்டமே எழுபதனாயிரம் பேர்கள் ஊரை விட்டு வெளியே ஓடிய பொழுது அந்த எழுபதாயிரம் பேர்களையும் அல்லாஹ் மூத்தாக்கி சும்மா ஹயாகும் பிறகு ஹயாத்தாக்கியதாக அல்லாஹ் பனுவிஸ்ர வேலர்களில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவம் எழுபதாயிரம் பேர்களை மௌத்தாக்கிட்டு திரும்ப ஹயாத்தாக்கினான் இந்த மூன்று வரலாறுகளினுடைய பின்னணியில் நான்காவது ஒரு வரலாறு அதைத்தான் இன்று நான் ஓதப்படுகிற வசனங்களில் நான் உங்களுக்கு கவனத்திற்கு தர விரும்புகிற அந்த வரலாறு யாருடைய வரலாறு இதே மாதிரியே மரணத்திற்கு பின்னாலே இந்த உலகத்தில் உயிர் கொடுத்த ஒருவருடைய வரலாறு அல்லாஹ் உயிராக்கினான் என்று சொல்லுவார்கள் நபி ஹுசைர் அலி சலாம் இவர் ஒரு நபி இந்த வரலாற்றை குரானிலே குறிப்பிடுகிறார் வரலாறு என்பது வைத்துல் முகத்தினுடைய பின்னி பிணைந்தது உசேர் நபியினுடைய வரலாறு தெரியணும்னா வைத்துல் முகத்தினுடைய வரலாறு தெரியணும் இந்த உலகத்தில் வைத்துல் முகத்தசு கட்டப்பட்ட காலத்திலிருந்து இதுவரைக்கும் வைத்துல் முகத்தசு பயணிக்கிற பாதை இனி செய்யாமத்து வரைக்கும் வைத்துல் முகத்தசு எப்படி பயணிக்கும் அந்த பூமி அந்த ஜெருசலம் அல் குதுஸ் அதை தாங்கி நிற்கிற பலஸ்தீன் அதை தாங்கி நிற்கிற சிரியா எனவே போராளிகள் இவர்களுடைய வரலாறுகள் என்ன எதை பாதுகாப்பதற்காக இப்படி உயிரை கொடுக்கிறார்கள் உணர்வை கொடுக்கிறார்கள் இல்லத்தை துறக்கிறார்கள் இவ்வளவு பெரிய முஜாஹிதீன்கள் நாம் வாழும் காலத்தில் இவ்வளவு பெரிய போராளிகளை உலகத்தில் பாவிகளை எங்கேயும் பார்த்து விட முடியாது அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள் அது கட்டப்பட்ட காலத்திலிருந்து அந்த ஊரில் வாழ்கிற அந்த மக்கள் என்னவோ தெரியவில்லை அந்த பலஸ்தீன மக்களுக்கு அப்படி ஒரு ஈமான் அல்ல அப்படி ஒரு தத்துவா அப்படி ஒரு உறுதி அப்படி ஒரு ஜிகாதிய உணர்வு சின்ன பிள்ளைகளுக்கு கூட அந்த வைத்தூர் முகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு அவர்களுடைய ரத்தத்தில் உறைந்து போயிருக்கிறது அந்த வைத்து முக்கத்தை கடந்து வந்த பாதை இந்த உம்மத்தினுடைய சொத்து இந்த உம்மத்தினுடைய திவிழா இந்த உம்மத்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நாம் ஒவ்வொருவர்களுக்கும் வைத்து முக்கத்தோடு சம்பந்தம் இருக்கிறது தொடர்பு இருக்கிறது எனவே அந்த ஹுசேன் அலிஹி சலாத்தினுடைய வரலாற்றை தெரிவதற்கு முன்னால் வைத்து முகத்தினுடைய வரலாறு அது கட்டப்பட்டதிலிருந்து ஒரு இருநூறு வருஷத்துக்கு பின்னால ஹுசேன் அலிஹி காலம் வருகிறது யார் கட்டினா வைத்து முகத்தினது சுலைமான் அலிஹி சலா பைத்துல் முகத்தஸ் கட்டினது சிரியாவில் இருக்கிற பைத்துல் முகத்தஸ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தால கட்டப்படுது பிரம்மாண்டமான ஆட்சிக்கு சொந்தக்காரர் அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸ் கட்டி முடிச்சிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்தினாங்க சுமார் ஒரு மூவாயிரம் மாடுகளை குர்பானி கொடுத்தார்கள் ஏழாயிரம் ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள் பைத்துல் முகத்தஸ் கட்டப்பட்ட நிறைவிலே அல்லாஹ்விடத்தில் ஒரு மூன்று துவா செய்கிறார்கள் சுலைமான் அலி இஸ்லாம் ஏன்னா பைத்தூர் முக்கத்து நமக்கு தெரியும் உலகத்தினுடைய மூன்று பெரிய பள்ளி மிக முக்கியமான பள்ளி வாசல்கள் பயணம் செய்வதற்குரிய பள்ளி வாசல்கள் மஸ்ஜிதி ஹராமுல தொழுதா ஒரு லட்சம் நன்மை வைத்தூர் முக்கத்தில் தொழுதா ஐம்பதாயிரம் நன்மை மஸ்ஜிது நபமியில் தொழுதா ஆயிரம் மடங்கு நன்மை இந்த மூன்று பள்ளிவாசல்கள் உலகத்தினுடைய முதன்மையான பள்ளிவாசல் நமக்கு தெரியும் எனவே மஸ்ஜிது ஹராம கட்டினது இப்ராஹிம் அலேஹி சலாம் வைத்து கட்டினது சுலைமான் அலேஹி சலாம் மஸ்ஜிது நபவியை கட்டினது முகமது ரசூலுல்லாய் சல்லா அலி சொல்லாம் ஒரு முஸ்லீமாக ஒரு மோமினாக இந்த உலகத்தினுடைய முதல் மூன்று பள்ளிவாசல்களினுடைய வரலாறுகளை நாம் படிச்சிருக்கணும் அதனுடைய பின்னணிகள் தெரிஞ்சிருக்கணும் ஏன்னா இந்த மூன்று பள்ளிவாசல்களும் தான் முஸ்லீம்களுடைய உயிர் மூச்சு அதை நோக்கித்தான் எதிரிகளுடைய கழுவு பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது நபிகள் நாயகன் செல்லாளி செல்லம் சொல்லுவார்கள் காவசுள்ளாகுவை பிடிக்க வருபவர்கள் மஜிதும் நபமியை பிடிக்க வருபவர்கள் இவர்களுடைய நோக்கம் எல்லாம் முதல்ல பைத்தூர் முப்பது சதம் தருவாங்க

சுலைமான் நபிக்கு அல்லாஹ் இந்த ரெண்டையும் கொடுத்தான் அவங்க செஞ்ச தீர்ப்பு இதுவரைக்கும் அது தப்பானதே கிடையாது ரெண்டாவது காற்று சுலைமான் நபிக்கு கட்டுப்படும் ஷைட்டா கட்டுப்படும் ஜின்னுகள் கட்டுப்படும் சுலைமான் அலகிஸ்வலாத்துக்கு கிடைச்ச உலகத்தையே ஆட்சி செய்த சுலைமான் அலிகிஸ்லாம் உணவு ஒரு துவா கேட்டாங்க யா அல்லா நான் கெட்டிருக்கிற இந்த பைத்துல் முகத்தஸ வந்து உள்ள வந்து பார்த்துட்டு ரெண்டு காத்து தொழுதுட்டு போறவங்களை அன்று கடந்த பாலகனை போல சின்ன பிள்ளையா நீ பரிசுத்தமாக்கி அனுப்பணும்னு கேட்டாங்க அல்லாவுக்கலாம் சிபி நமக்கு எல்லாம் தருவான வாழ்நாளில் ஒரு தடவையாவது அங்கே போகணும் பெருமக்களை இன்ஷால்ல நீய்த்து வைங்க இந்த வைத்தூர் முகந்தசங்கு நம்முடைய முதல் திபழா அது நம்முடைய முதல் திபழா நம்முடைய சொத்து அது அதனால தான் செல்லல்லா அழைக்கும் செல்லம் நகராஜிக்கு போகும்போது மஜ்ஜிரி ஹராமில் இருந்து போகலை மஜ்ஜிரி ஹராமல் இருந்து நேர வைத்தூர் முகந்தசங்க தான் போனேன் நபிமார்களுடைய பூமி அது எனவே செல்லல்லா அங்க போய் அங்க இருந்து தான் ஏறினாங்க அப்படியானால் ஹராம் எப்படி நமக்கு சொந்தமோ அதே மாதிரி இந்த உமத்திற்கு சொந்தம் பெருமக்களே எனவே நபிகள் நாயகம் செல்லல்லாஹ் அரைகோ செல்ல

வைத் தூ முகதசனுடைய பூமி என்ன பூமி நாளை கிராமத்துல மகசர் மைதானம் அல்லாஹ எல்லா எல்லாத்தையும் நிறுத்தி வைப்பான் சொல்றங்க இல்லையா அது ஒண்ணு வானத்துல கிடையாது மகசர் அல்லாவுடைய கேள்விகளுக்கு வானத்துல கிடையாது அது பூமியில தான் அல்லாஹ்ல சொல்றான் அல்லாஹ் பூமிக்கு இறங்கி வருவான் எட்டு மலக்குமார்கள் அப்றா குமி சுமந்து வருவார்கள் வயசுல சதாபிகோமி அந்த தியாமத்தினால் வந்துவிட்டால் அல்லாஹுடைய விசாரணை வந்துவிட்டால் அந்த விசாரணைக்காக அல்லாஹ் பூமிக்கு வருவான் எட்டு வழக்குமார்கள் அல்லாஹுடைய அரசியல் சுமந்து கொண்டு வருவார்கள் அப்ப விசாரணை பூமி எது மகசர் பூமி எது செல்லாவை செல்லும் சொன்னார்கள் அது அந்த வைத்தல் முகத்தனுடைய பூமி அந்த பூமியில தான் மகசர் மைதானமே எனவே அந்த பூமியை ஒரு பூமியில் தவிர்க்க முடியாது

அப்போ கூட செல்ல ஆலை செல்லுன்னு சொன்னாங்க உங்களால் வைத்து முகத்தஸுக்கு இங்கிருந்து எண்ணெய் ஜெய்த்தூண் எண்ணெய் கொடுத்து விட முடியுமானால் அங்கே திரியரிக்கப்படுவதற்கும் விளக்கு அரிக்கப்படுவதற்கும் அது அன்றைக்கு அதுதான் அன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் செல்ல லாலேசன்னு சொன்னாங்க எனவே நீங்க ஜெய்த்தூன் எண்ணெயை கொடுத்து அனுப்புங்க உங்களுடன் உள்ள தொடர்பு அப்படியாவது இருக்கட்டும் வைத்தல் முகத்தசுடன் அப்படின்னு சொன்னாங்க அவ்வளவு தூரம் இந்த உம்மத்துடன் வைத்து முகத்து ரொம்ப நெருக்கமானது சரி சுலைமான் அலைகிஸ்லாம் கெட்டப்பட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னால புகுத்து நசர் என்ற ஒரு பெரிய அரசன் அவன் அந்த நகரத்திற்குள் நுழைகிறான் ஒரு வரலாறு நம்ம தெரியணும் அது கட்டப்பட்ட காலத்தில் இருந்து நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சிருக்கு அது இடிக்கப்பட்டிருக்கிறது அது கொளுத்தப்பட்டிருக்கிறது எதிரிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது எப்பொழுதெல்லாம் வைத்து முக்கத்து எதிரிகள் ஆக்கிரமிப்பார்களோ அல்லா உடனே ஒரு டீமை ரெடி பண்ணுவான்

ஒவ்வொரு கட்டத்திலேயும் எனவே வைத்தூர் முகத்து சில பல காலங்களில் பல்வேறு நெருக்கடிகள் வந்து அப்படி உள்ள நுழைஞ்சவன் தான் இந்த முஃப்தலு ஒருத்தன் சரியாக சுலைமான் அலிகிஸ்லாம் வாழ்ந்து இரநூறு வருஷத்துக்கு பின்னால உலகத்தையே ஆட்சி செஞ்ச மன்னர்கள்ல நாலு பேர் அதுல இவனும் ஒருத்தன் அல்லா ரெண்டு காஃபருக்கு உலகத்தையே ஆட்சியை கொடுத்தான் ரெண்டு முஸ்லீமுக்கு அல்லா உலகத்தையே ஆட்சியை கொடுத்தான் அல்லா காஃபிர்களுக்கு கொடுத்ததுல இவன் ஒருத்தன் இந்த புக்துற ஒருத்தன் உலகத்தையே ஆட்சி பண்ணான் இன்னொருத்த நம்புறுன்னு ஒருத்தன் ரெண்டு காஃபிற்கு எல்லா உலகத்தை ஆட்சியை கொடுத்தான் ரெண்டு முஸ்லிமுக்கு உலகத்துக்கு எல்லா ஆட்சியை கொடுத்தான் அதுல ஒரு ஆள் சுலைமான் நபி இன்னொன்னு சொல் கர்ணை இந்த உலகத்தினுடைய ஆட்சியை கூட காஃபி முஸ்லீம் ரெண்டு முஸ்லீமுக்கும் உலகத்தை கூட ஆட்சி செய்யறதுக்கு கொடுத்தாங்க ரெண்டு காஃபிருக்கும் அல்ல கொடுத்திருக்கிறான் ஏன்னா இந்த உலகம் அப்படித்தான் பயணிக்கும் ஒரு காலகட்டம் இவர்களுடைய கை வாங்கி இருக்கும் இன்னொரு காலகட்டம் மற்றவர்களுடைய கை ஓங்கும் அப்படித்தான் பைத்துல் முகத்தஸ் சுருக்கமாக சொல்வதானால் இந்த இரநூறு வருஷத்துக்கு பின்னால் உள்ள நுழைஞ்சவன் வைத்தூள் முகத்தசில் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த ஐம்பதனாயிரம் பேர்களை கைது பண்ணி பிடிச்சிட்டு போய் வைத்துல் முகத்தஸை கொளுத்தி அதை இடித்து அந்த நகரத்திலேயே ஒரு உயிர் கூட இல்லாமல் ஆக்கிட்டு போயிட்டான் ஒரு நீண்ட வரலாறு நீங்க வாய்ப்பு கிடைச்சு பக்கரால் உசேர் அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு படிங்க இப்போ அல்லா உத்தால சொன்னா பைத்துல் ஊரை நாசமாக்கிட்டு போயிட்டான் புகுத்தன சார் நீங்க போய் அதை போய் மராமத்து பண்ணுங்க மீண்டும் பைத்துல் முகத கட்டுங்கன்னு சொல்லிட்டு உசேர் அலி இஸ்லாத்தை அல்லாஹ் விடுறான்

ஜோர்தான் எகிப்தும் காசாவில் உள்ள மக்களுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும் அடைக்கலம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாடுகளையும் ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கிற மாதிரி ஒரு ரவுடித்தனமான அக்கிரமமான ஒரு வார்த்தையை திமிர்த்தனமான சிரௌனி ஆணவத்தோடு பேசின வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் போருக்கு பின்னாலையும் கூட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் காசாவை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க ஆனாலும் அந்த மக்கள் நாங்கள் அங்கே தான் இருப்போம்னு நினைக்கிறாங்க உலகத்தில் இப்படி ஒரு மக்களை பார்க்க முடியாதுங்க நினைத்திருந்தால் உலகத்திலேயே சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் தயாரா இருக்கிறான் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு சொகுசான வாழ்க்கையை தனி நாடு கொடுக்க இந்தியாவும் கொடுக்க தயாரா இருக்கிறான் நீ இங்க மட்டும் இருக்காது கட்டணங்கள் சிதிலடைந்து போனாலும் ஒரு கட்டணம் கூட இல்லாமல் இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை நாங்கள் எங்களுக்கு அந்த பூமியில தான் வாழும் என்ன காரணம் ஒரே காரணம்தான் பைத்துல் முக்கத்ஸ் அதை எப்படி அது வீட் எடுத்தது அது வீட் எடுத்தது அது kıயாமத் வரைக்கும் பயணிக்கற போர் பைத்துல் முக்கத்ஸுகாக தான் அது தெளிவாக விளங்கிக்கங்க அப்படி இந்த பாடு கடந்து வந்த பாதையை பாருங்க இப்போ இவர் வராரு இஸா இலைஹி வந்து பாக்குறாரு ஒரு ஊரே பைத்துல் மட்டுமல்ல ஊரே ஒண்ணும் இல்லாம கிடக்கு ஒரு கட்டன மூள எங்க இருந்து பார்த்தா முழுசா தெரியும் ஜஅலஹு இப்போ இவர் அந்த இடத்துல ஒரு நாற்பது வயசு இருக்குங்க இவர் இது இப்படி ஆயிடுச்சு இனி எங்க இருந்து இந்த ஊரு மறுபடியும் பழைய மாதிரி ஆக போகுது இவர் அனுப்பி இருக்கிறதே அல்லாஹு தாலா ஊரை சரி பண்ணுங்கங்கிறதுக்கும் பைத்து முகத்து கட்டுங்கிறதுக்கு தான் அனுப்பி இருக்கிறான் இவர் பார்த்து மனம் நொந்து போய் விரக்தி இனி எப்படி இந்த ஊரு ஒண்ணுமே இல்ல ஒரு உயிர் இல்ல ஒரு மனுஷன் இல்ல ஒரு கட்டணம் இல்ல நிராசையில வெளிப்படுத்தின வார்த்தை அப்படியே வெளிப்படுத்திட்டு போய் படுத்தார் அவ்வளோதான் அமாத்த உல்லாஹம் மேத்த ஆம் அல்லாஹ் சொன்னா நூறு வருஷம் மொவுத்தாக்கிட்டான் அனுந்தான் நூறு வருஷம் தூங்கிட்டார் எழுந்திரிச்சாரு அல்லாஹ் கேட்டான் கம் லபிஸ்த கம் லபித்த உஜை எவ்வளோ நேரம் தூங்கி இருப்பீங்க லபித்து எவ்வளோ நான் வாலையும் நான் காலையில் வந்த மாலையில் எழுந்திரிச்சிருக்கேன் பல் மேத்த ஆம் அல்லாஹ் சொன்னான் நூறு வருஷம் நீங்கள் மொதத்தாக இருக்கிறீங்கன்னு அல்லலாம் சொன்னான் நூறு வருஷத்துக்கு பின்னால் உங்களை உயிராக்கிருக்கேன் நீங்க கொண்டு வந்த திராட்சை நீங்க கொண்டு வந்த அத்திப்பழம் நீங்க கொண்டு வந்த ரொட்டி உங்குரையில தாமிக்க நூறு வருஷமா கெட்டு போகாம இருக்குது ஹிமாரிக்க நீங்க பயணிச்சு வந்த கோவை கழுதையை பாருங்க நான் அவர் பார்க்கிறாரு அது அங்கங்கே எலும்புகளாக நூறு வருஷம் எப்படி கிடக்கும் அது செத்து போய் அப்படியே மண்ணோடு மண்ணா வக்கி போய் எலும்புகளாக கிடந்துச்சு

முகத்தஸ் மீண்டும் எழுமா என்ற எண்ணம் வந்ததுக்கே நூறு வருஷம் முத்தாக்கிட்டா அல்ல வைத்து முகத்தி விளங்குறதுக்காக சொல்றேன் கிறிஸ்தவர்களும் வைத்து முகத்தில கை வச்சிருக்கிறாங்க வைத்து முகத்த சாதாரணமானது கிடையாது அது இனிமேல் மறுபடியும் எழுமான்னு கேட்ட ஒரு நம்பியை நூறு வருஷம் தான் முத்தாக்கிட்டா ஒவ்வொரு கட்டத்திலேயும் உயிர் கொடுத்தா வரலாறுகள் ஒவ்வொரு டயத்திலேயும் ஒரு நூறு வருஷம் நூறு வருஷம் என் மூத்த ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் ஒரு தலைவரை ஒரு ஆளுமையை ஒரு புரட்சியாளரை அல்லாஹ் கொடுப்பான் செல்லாலிசன் இந்த உம்மத்தினுடைய பாதுகாப்புக்கு என்ன சொன்னாங்க இனி நபிமார்கள் இல்ல இந்த உம்மத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா இனி நபிமார்கள் வரமாட்டாங்க இந்த உம்மத்துக்கு ஒரு நெருக்கடினா நபிமார்கள் வரமாட்டாங்க

சுமார் தொண்ணூறு ஆண்டு காலங்கள் கிறிஸ்தவ சிலுவை பிடிக்குள் இருந்த பைத்துல் முகத்தஸ் நமக்கு எல்லாம் தெரியும் வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும் தொண்ணூறு வருஷம் சிலுவை வீரர்கள் பைத்துல் முகத்தஸை அதுதான் கையில் வச்சிருந்தாங்க அல்லாஹ் சலாஹுத்தீன் ஐயோபிங்கிற ஒருத்தர் அல்லா தந்தான் பதினேழு வயசு இளைஞர் பைத்துல் முகத்தஸை வீட்டி கொடுத்தார் இப்படி பைத்துல் முகத்தஸ் இப்படி தான் நூறு வருஷம் ஒருத்தர் பிடியில்

அது பைத்துல் முகத்தசுக்கு போகிறதுக்காக அந்த புரட்சி படையை உசாமாவுடைய தலைமையில் முகமதுசல்லா அலையம் நிறுத்தின அந்த படை ரசூல் சுல்லாஸில் கண்மூடுகிற பொழுது தயாராக நின்ற பைத்துல் முகத்தசுக்காக போர் செய்வதற்காக அந்த பூமியை கைப்பற்றுவதற்காக புறப்பட்டு போன படை சொன்னாங்க என் ஆசை பைத்துல் முகத்தஸை கைப்பற்றணும் சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மூட்டானாங்க கியாமத்தில் பயணிக்கிற பாதை எது தெரியுமா என் மூத்து வந்துட்டுன்னா பைத்தியல் சொன்னாங்க என் மூத்து வந்துட்டுன்னா

ஒரு பெரிய வரலாறு இந்த இடத்துல எனக்கு சொல்வது நோக்கமல்ல பெருமக்களே ஆனால் பைத்துள் முகந்தசு கடந்து வந்த பாதையை நாம் விளங்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன் ஏன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு யூத புடிக்குழு எண்பது வருஷம் பைத்துள் முகந்தஸ் மாட்டி தவிக்கிறது எழுபது ஒரு எண்பது வருஷமாக இன்னைக்கு யூத பிடிக்குழு இருக்கிறது பைத்துள் முகந்தஸ் ஆனால் அதே நேரத்தில் நமக்கு அவநம்பிக்க வந்துடக்கூடாது என்ன செஞ்சிருவாங்களோ ஜெருசலத்தை என்ன செஞ்சிருவாங்களோ புதுசை என்ன பண்ணிடுவான் பலசீனத்தை என்ன பண்ணிடுவான் அந்த போராளிகளை ஏதாவது ஒன்றும் நடக்காதோ வைத்து முக்கத்தால முடியாதோன்னு நினைச்சதுக்கே அல்ல நூறு வருஷம் உத்தாக்கணும் அதனால அல்லாஹ் தாலா இன்றைக்கும் கூட இந்த வரலாற்றிலையும் கூட பயணிக்கிற பாதையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி திட்டமிட்டு ஆங்கிலேயர்கள் உலகப்போருக்கு பின்னால் ஒரு பெரிய சூழ்ச்சி செய்து இன்னைக்கு பைத்துல் பலஸ்தீன்கிற அந்த பூமிக்கு இஸ்ரேலுங்கிற ஒரு பூமியை கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டாங்க ஆக்கிரமிப்பு நிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ரெண்டாக பிரித்தாங்க அதில் நமக்கெல்லாம் தெரியும் அதில் மேற்கு பகுதி கிழக்கு பகுதி ரெண்டாக பிரிச்சு மேற்கு ஜெருசலம் மேற்கு ஜெருசலம் இஸ்ரேல் கையிலையும் கிழக்கு ஜெருசலம் முஸ்லிம்களுடைய கையிலையும் இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அரபுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த சண்டைக்கு பின்னால அவன் அந்த கிழக்கையும் கைப்பற்றி கொண்டு பைத்தூர் முகத்தசு யூத பிடிக்குள் போயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரலாறு அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் யூத பிடிக்குள் பைத்தூர் முகத்தசு மாட்டிக்கொண்டிருக்கிறது நான் சொன்னது போல இதுவே நிரந்தரம் அல்ல இந்த போராளிகளை ஒரு காலத்திலையும் அவர்கள் வீக்னஸ் ஆக்க முடியும் உலகத்தில் மிகச்சிறந்த போராளிகள் வைத்து முகத்தாக போராடி கொண்டிருக்கிற போராளிகள் ஏற்கனவே சொன்ன ஞாபகம் அந்த பூமியில் அந்த மண் அந்த பிள்ளைகளுடைய முஜாஹிதீன்களுடைய உணர்வை புரிந்து கொள்வதற்காக மீண்டும் ஒருமுறை முறை ஞாபகப்படுத்துகிறேன் அந்த பலஸ்தீன பூமியில ஒரு பள்ளிவாசல்ல தொழுதுட்டு வெளியே வந்த ஒரு முஸ்லீம் அவர் இந்தியாவுல இருந்து போய் ஜியாரத்துக்காக போன இடத்துல ஒரு சின்ன பையனை பலஸ்தீன் அரபியை சந்திக்கிறார்கள் அந்த போராளியை சந்திக்கிறார் சின்ன வயசு ஒரு பத்து வயசு பையன் கேட்டார் எப்போ உனக்கு அம்மா இருக்கிறாங்களா அத்தா இருக்கிறாங்களா அந்த பையன் சொன்னால் எனக்கு யாரும் இல்லைங்க அம்மாவும் இல்லை இல்லை அது அங்கே சர்வசாதாரணம் பொதுவாக அங்கே பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரண்டும் இருக்க மாட்டாங்க சிங்கிள் பேரண்ட் இருக்கிறது ரொம்ப நிறைய இருக்கும் சாதாரணமாக போரில் அடிக்கடி மூத்தாகிட்டே இருப்பாங்க பிள்ளைகள் அநாதைகள்லாம் அங்கே சர்வசாதாரணம் பாப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை இப்போ அந்த பையன் இவர் கேட்டார் நீ இந்தியாவுக்கு என்னோட வந்துரும்பா இல்லை நான் டாக்டர் ஆக்கிறேன் இன்ஜினியராக்கிறேன் நீ என்னோட வந்துறியான்னு சொல்லிட்டு இருந்து போன அவர் அந்த பையன் கேட்டிருக்கிறார் அந்த பையன் சொன்னால் உங்களோடு நான் இந்தியாவுக்கு வந்தால் என்னை டாக்டர் ஆக்குவீங்க இன்ஜினியர் ஆக்குவீங்க என்னை ஆக்குவீங்களா அப்படின்னு கேட்டார் ஒரு பத்து வயசு பையன் என்கிட்ட கேட்கிறாங்கிறார் என்னை ஆக்குவீங்களா எனக்கு ஷகாசத்து மரணத்தை கொடுப்பீங்களா ஒரு பத்து வயசு பையனுடைய உள்ளத்தில் கூட தன்னுடைய நிலத்தை காப்பாற்று அல்ல திபுலாவை காப்பாத்தல் அந்த உணர்வுக்காக உயிரை கொடுக்கல் இப்படி ஒரு போராளிகளை உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது அத்தனையும் வைத்துல் முகத்தசுக்காக தான் பெருமக்களை எனவே வைத்துல் முகத்தசு இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி அஞ்சு அறுபது வருஷமாக யூத சைத்தானிய பிடிக்குள் இருக்கிறது ஆனால் இதுவே நிரந்தரம் அல்ல அவர்கள் வைத்துல் முகத்தசின் கடந்த கால வரலாற்றை அவர்கள் பார்க்கல் படிக்கல் அதற்கு விசேகலாத்தினுடைய வரலாற்றில் வரலாற்றிலிருந்து முகத்தரசனுடைய வரலாற்றில் இருந்து அது எப்பொழுதெல்லாம் ஆக்கிரமிக்கப்படுகிறதோ கண்டிப்பாக அல்லாஹ் அதை மீட்பதற்கு ஒரு படையை உலகத்தில் எந்த பூமியில் اور اللہ تیار سے وہاں ادور نوتراڈکل نکندہ نشیدیوں میں میں نیریو پدتقرے باسو داوان اللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتمرعنا وتخشعنا وتمن تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد فالیه وصحبه اجمعین الحمدللہ رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه